வணக்கம், MKV mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். லாஸ்ட்டாக ஒரு ஹைடெக் ஃபார்ம் வந்து பரமக்குடி பக்கத்தில் அபிராமம் அப்படின்ற இடத்துல போட்டிருந்தோம். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. செட்டு சைஸ் என்ன, எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, டெம்பரேச்சர் எப்படி மெயின்டைன் ஆகுது, எல்லா விஷயமும் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் வீடியோ தான் இது, ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். டோட்டலாக அந்த செட்டோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 56, 900 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வரும். ஸோ பேக் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 பேக் ஏற்றலாம். நார்மலாக கூரை செட்டில் இதே சைஸ் போட்டிங்க அப்படின்னா பேக்ஸ் இவ்வளோ ஏற்ற முடியாது. பட் ஹைடெக் ஃபார்மில் வந்து பெட் அதிகமாக ஏற்றலாம். 2000 பெட் ஏற்றணும்னா நீங்கள் கூரை செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நியர்பை ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட நீங்கள் கூரை செட்டு போடணும். ஸோ அதுக்கான காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் 4 லட்சம் வந்துடும். 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் கூரை செட்டு போட்டு பண்ணிங்கன்னா. பட் அது வந்து ஒரு 2 வருஷத்தில் வந்து நீங்கள் மறுபடியும் வந்து ரீஒர்க் பண்ணியே ஆகணும் அப்படின்னு தான் இருக்கும். பட் இந்த செட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 900 ஸ்கொயர் ஃபீட்டு, இதில் 2000 பெட் எடுக்கலாம். அதான் ஹைடெக் ஃபார்மில் ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா கம்மியான இடத்துல அதிகமான பெட்ஸும் ஏற்றலாம், ப்ளஸ் வந்து ஈஸியாக டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ கூரை செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா செலவு பண்ணி இவ்வளோ பெட்டு ஏற்றுறதுக்கான செட்டு போட்டிங்க அப்படின்னா 2 வருஷத்தில் மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபா அளவுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் ஒர்க் பார்த்தாகணும். ஆனால் ஹைடெக் பொறுத்தவரையும் எல்லாமே கம்பி ஃபுல்லாமே ஜிஐ கம்பி. ஸோ பெர்மனன்ட் செட்டப் தான், பெருசாக உங்களுக்கு செலவு இருக்காது. மேலே போகிற பாய் மட்டும் வேணால் மாற்றுற மாதிரி இருக்கும். அதுவே கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸ் வரையும் அது அப்படியே இருக்கும். ஸோ பெருசாக வந்து கம்ப்ளைண்ட்டும் ஆகாது. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த செட்டில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட், இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு டைம் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு செட்டு போட்டிங்க அப்படின்னா லைஃப் லாங் நம்ம வாட்டுக்கு பெருசாக ரீஒர்க் பண்ணாமல் மறுபடியும் மறுபடியும் அதில் செலவு இல்லாமல் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கலாம். ஏன்னா பைப் ஃபுல்லாமே ஜிஐ பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அவ்வளோ சீக்கிரம் துரு பிடிக்காது. மேலே போகிற மெட்டீரியல்ஸுமே வந்து உங்களுக்கு லைஃப் வரும். ஸோ அதனால் உங்களுக்கு ரீஒர்க் அப்படின்றது பெருசாக இருக்காது. செட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி ரெண்டுமே வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். இதில் வந்து கூலிங் பேட் செட்டப் போட்டிருக்கோம், கூலிங் பேடு ஃபேன் செட்டப் போட்டிருக்கோம். ஸோ காட்டுறேன். ஸோ அது மூலியமாக ரன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு 28 டிகிரி டெம்பரேச்சர் தாராளமாக மெயின்டைன் பண்ணலாம். ஸோ வெளியே உங்களுக்கு 40 45 டிகிரி போனால் கூட தாராளமாக உள்ள 28 டிகிரி வந்து அழகாக மெயின்டைன் பண்ணலாம். ஸோ ஹியூமிடிட்டியுமே பார்த்தீங்கன்னா 80% குறையாம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு எவ்வளோ வேணுமோ ஸோ அந்தளவுக்கு நம்ம செட் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து கூரை செட்டுக்கும் இதுக்கும் கம்மியான இடத்துல பெட் அதிகமாக ஏற்றிக்கலாம். ஸோ செலவும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கூரை செட்டில் வந்து ஒரு 3-3.5 லட்ச ரூபாய்க்கு போட வேண்டியதில் இந்த செட்டோட செலவு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா. 900 ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டிருக்கோம். ஒரு 5 லட்ச ரூபா செலவு வந்திருக்கு, சரிங்களா? ஸோ செட்டுக்கு அப்படின்றபோது 2 லட்ச ரூபா தான் செலவு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்படின்னு நம்ம கூரை செட்டு போட்டு அதை மறுபடியும் ரீஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ப்ளஸ் அதில் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது சிரமம். ஸோ அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஏன்னா கூரை செட்டில் வந்து வெயில் காலத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், சரியாக வந்து mushroom வராது, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். பட் இதில் வந்து அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்காது. எல்லா கிளைமேட்லையுமே ஒரே மாதிரி வந்து டெம்பரேச்சர் ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதனால நமக்கு வந்து ஈல்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ செட்டு ஃபுல்லாமே ஈவனாக டெம்பரேச்சர் இருக்கனால எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்கும்.
நிறைய பேர் வந்து ரொம்ப வருஷம் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு வந்து இப்போ கூரை செல்லில் சாக்கெல்லாம் கட்டுறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வேறு எதுவும் கிடைக்கல. அது வந்து 3 மாதத்துக்கு ஒரு மாற்ற செலவு பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்குது. கம்பு உடஞ்சிருது, அது பெட் இருக்கும்போது மறுபடியும் அதை ரீஒர்க் பண்ண முடியாது. மாதிரி நிறைய விஷயங்கள் கூரை செட்டில் இருக்குது. நானும் ஒரு 4 வருஷமாக ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு அந்த ப்ராப்ளம் நிறையாவே இருக்குது. நிறைய பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற போது தான் ஓகே இந்த ஹைடெக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி என்னோட செட்டில் நான் ட்ரையல் பார்த்தேன். ஸோ ஒர்க் அவுட் ஆகுது, ஈல்டும் சூப்பராக வருது. அதுக்கான வீடியோவும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அது டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பண்ணிவிடுறேன், பாருங்கள். ஈல்டு வைஸ் நல்லா இருக்குது. அந்த செட்டை பொறுத்தவரையும் நான் 5 வெரைட்டி சீட்ஸ் போட்டிருந்தேன். ஸோ எல்லாமே வந்து ஈல்டு வைஸ் நல்லா தான் வருது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. ஸோ அதனால் எல்லா வெரைட்டி சீட்ஸுமே இதில் வளர்க்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ நீங்கள் கூரைக்கு ஆல்டர்னேட்டிவாக இப்போ அடுத்த நீங்கள் mushroom farm பிஸ்னஸை அப்டேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஹைடெக் தான் ஒரே வழி, வேறு ஒரு சொல்யூஷன் கிடையாது. நீங்கள் இதுக்கு மேலே பப் பேனல் அப்படிலாம் ஏசிலாம் போட்டு போனீங்க அப்படின்னா அது இன்னும் காஸ்ட்லியாக வந்து செலவு அதிகமாக தான் ஆகும். அதுக்கு இந்த கூலிங் பேட் பொறுத்தவரை எவ்வளோ பெஸ்ட்டு. ஸோ கரெக்டான மெட்டீரியல் மட்டும் வாங்கி கரெக்டாக போட்டால் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. இந்த பெட்டில் இந்த செட்டில் கிட்டத்தட்ட 2000 பெட்டு சொன்னேன். 2000 பெட்டு நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 25 கிலோ வரை ஈல்டு எடுக்க முடியும். 20 25 கிலோ தாராளமாக ஈல்டு எடுக்க முடியும். ஸோ அப்படி கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் தான் இருக்கும். ஸோ ஹைடெக் ஃபார்ம். ஸோ அடுத்தடுத்து நிறைய பேர் வந்து இப்போ போட்டுக்கு இருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் என்கொயரி பண்ணி கேட்டுட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக கால் பண்ணுங்கள். இந்த ஃபார்ம் கரெக்டான லொக்கேஷன் வந்து அபிராமத்தில் அச்சங்குளம் அப்படின்ற இடத்துல இருக்குது. ஸோ ஜோதிமணி அப்படின்றது இந்த ஃபார்மோட ஓனர் நேமு. ஸோ அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு 2 வருஷம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ 2 வருஷம் கூரை செட்டு தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நம்ம ட்ரைனிங் எடுத்துட்டு. இப்போ வந்து அவங்க நம்மளோட செட்டை பார்த்துட்டு அவங்களும் ஹைடெக் மாறணும் அப்படின்ட்டு, ஏன்னா ஒரு 2 வருஷத்துலேயே அவங்களோட செட்டுமே வந்து இது டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் ரீஒர்க் பண்ணி செலவு பண்ணி புதுசாக போடும்போது அதுவுமே கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கிட்ட ஆயிரும். சரி, போட்ட செட்டோட கொஞ்சம் பெருசாகவும் போடணும் அப்படின்ற ஐடியாவில் ஸோ இந்த ஹைடெக் மாடல் போடணும் அப்படின்னாங்க. ஸோ நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒர்க் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி இப்போ பெட்டும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பெட்டும் போட்டு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார்மிங்குமே நல்லாயிருக்கு, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ஸோ டோட்டலி ஆட்டோமேட்டிக் தான். ஸோ டெம்பரேச்சரு, ஹியூமிடிட்டி எல்லாமே ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இதில் கரண்ட் பில் மட்டும்தான் நமக்கு அடிஷ்னலாக வரப்போகுது. இப்போ ஃபேன் வந்து இருக்குது, ஸோ கூலிங் பேட் இருக்குது. ஸோ அது ரெண்டுக்கும் மோட்ரு இருக்குது, அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டு இதுக்குமே வந்து இருக்கக்கூடிய மோட்டர்ஸ் வந்து கரண்ட் பில் வரும். ஸோ அது வந்து எப்படின்றது வந்து அடுத்த நான் ஒரு வீடியோ தனியாக போடுறேன். ஸோ என்னோடய செட்டப்பில் வந்து இன்ஸ்டால் பண்ணி காமிச்சு அதுக்கு எவ்வளோ யூனிட் ரன் ஆகுது அப்படின்ற கால்குலேஷனும் உங்களுக்கு போடுறேன். நிறைய பேர் வந்து கூலிங் பேடு எனக்கு வேணும், ஃபேன் வேணும்னு தனித்தனியாக கேட்குறீங்க. கூரை செட்டுக்கெலாம் அப்படி வச்சா செட் ஆகாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஹைடெக் மாடல் தான் செட் ஆகும். ஸோ என்ன சைஸுக்கு என்ன போடணும் அப்படின்றதெல்லாம் கரெக்டான கால்குலேஷனில் போட்டால் தான் இந்த ஹைடெக் மாடலுமே ஒர்க் அவுட் ஆகும், சரிங்களா? ஸோ இதில் வந்து கூலிங் பேடு காட்டுறேன். ஸோ எந்த மாதிரி வச்சுருக்கோம், எப்படி ஃபார்மிங் ஆகுது அப்படின்ட்டு.
சரிதான். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு போட்ட பேக்ஸு கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் தான் ஆகுது. ஃபார்மிங் வந்து நல்லாவே இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஸோ 10 டேஸ் 15 தேதி போட்டது, இன்றைக்கி தேதி 23 24ஆம் தேதி தான் ஆகுது. ஸோ ஃபார்மிங் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பராக இருக்குது. ஸோ இது கூலிங் பேடு, ஸோ ஆட்டோமேட்டிக்காக தண்ணி சர்க்குலேஷன் ஆகி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ பெருசாக வந்து தண்ணியாக ஊற்றவும் செய்யாது, அந்த கூலிங் பேடுக்குள்ளேயே தண்ணி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ அது வந்து உள்ளே போய் அப்படியே ரீசைக்கிள் ஆகி ஆகி வேறு ஒரு டேங்க் போகும். ஸோ அந்த டேங்க்லேருந்து மறுபடியும் ரீசைக்கிள் ஆகி இதுக்கு வரும். அதனால் வாட்டர் யூசேஜும் கம்மி. ஸோ மற்ற நம்ம காளான் பண்ணைக்கு இப்போ கம்பேர் பண்ணும்போது இதில் வாட்டர் யூசேஜுமே உங்களுக்கு கம்மியாகவே இருக்கும். இதில் ஃபாகர் செட்டப்புமே நம்ம போட்டிருக்கோம். ஸோ மேலே வந்து இது மெட்டல் டைப் ஃபாகர், இது ரொம்ப மைல்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து தண்ணி வந்து செலவழியாது, ப்ளஸ் வந்து ஃபாகிங்குமே நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் இந்த டைப் ஃபாகர் போட்டிருக்கோம். இது 2 ஃபேன்ஸ் இருக்குது. ஸோ இந்த செட்டப்புக்கு வந்து ஃபேன் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு ஃபேன் வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு ஹைடெக் ஃபார்ம் போடணும், இல்லை இதை பற்றின வேறு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா என்னோடய நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஹைடெக் ஃபார்ம் பற்றி வேறு டீட்டெயிலுக்கும் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபார்மிங்கை பொறுத்தவரையாக அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணணும் mushroom ஃபார்மிங் அப்படின்னா ஹைடெக் மாடல் தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.